ஃபுல்லாக மல்லிப்பூ தோட்டம். இங்கே தான் கோயில், குலதெய்வம் கோயில். வேப்ப மரம் நிறைய பூ பூத்துருக்கு. இங்கே பாருங்க, உங்களுக்கு மரம் ரசிகர். வேப்ப மரத்தில் பாருங்க எவ்வளோ பூ பூத்துருக்கு. ஃபுல்லாக நம்ம மல்லிப்பூ தோட்டம் தான். இந்த ஃபுல்லாக கழனி நம்மளுது. உங்கள் சொந்த ஆமாம், எங்கள் சொந்த கோயில் குலதெய்வம் கோயில். நல்லா இருக்கா மரம்? தம்பி நலமா இருக்கீங்களான்னு கேட்குறாங்க. பொங்கல் என்றால் எதற்காக சக்கரை பொங்கல் வைக்கிறாங்க, காரணம் தெரியுமா? எப்பா இப்போ எனக்கு காரணம் சொல்லலாம் டைம் இல்லை. மரம் ரசிக்கிறேன், உங்களுக்கு அடுத்த வாரம் எல்லாத்துக்கும் சொல்கிறேன். இப்போ பொங்க வைக்கணும், பொங்க வைக்கணும், டைம் ஆயிடுச்சு. அபிஷேகம் பண்ணணும், பன்னெண்டு மணிக்குள்ளே முடிக்கணும், ராவுகாலம் வரத்துக்குள்ள. நிறைய கொஸ்டின் கேட்குறீங்களா நீங்கள்? மரம் ரசிக்கிறேன், எனக்கு தெரியாது, நீங்களே சொல்லிவிடுங்க எனக்கு பதில். உங்கள் சொந்தம். ஆமாம் ஆமாம். மரம் தம்பி நலம், சாப்பிட்டீங்களா? காலை வணக்கம்ன்றாங்க. ராஜுலு நாயுடு அண்ணா வணக்கம் அப்படின்றாங்க. எங்க ராஜுல பந்தரா கிஷோர் பெட்டிக்குள்ளே ஓடி போயிடுச்சு. இங்கே தான் குலதெய்வம் கோயிலுக்கு வந்து அருமை அற்புதம். வை வேப்ப மரம் மரம். ஆமாம், உங்களுக்கு பிடிச்ச வேப்ப மரம் பாருங்க. ராஜுலப்பா வணக்கம்ப்பா, எப்படி இருக்கீங்க? குலதெய்வம் கோயிலுக்கு வந்திருக்கோம்ப்பா பொங்க வைக்க. இங்கே பாருங்க, அரிசி வந்து போட போகிறேன். அரிசி போட போகிறேன் பொங்க. தண்ணி காஞ்சிச்சு. அருமை அருமை. இங்கே பாருங்க, வேப்ப மரம் ஃபுல்லாக ரொம்ப ஏசி கூட கெட்டுது போங்க. ரமேஷ் மக மருமகன் வரல. ஆ வரலப்பா, அவர் லேட்டாக வந்தார்ல, தூங்குறாரு. மூணாவது லைக் thank you. அருமை அருமை, ஹார்ட்டு கொடுக்குறாங்க அண்ணா. சரணா தம்பி, சரணா தம்பி குலதெய்வம் கோயிலுக்கு வந்திருக்கோம். இங்கே பாருங்க எங்கள் வயல், மல்லிப்பூ தோட்டம். அரிசி போடுறேன், தண்ணி காஞ்சிச்சு. எல்லாம் வேண்டிக்கிங்க. நம்ம குலதெய்வம் சாமிக்கு வந்து நம்ம பொங்கலுக்கு அரிசி போடுறோம். எல்லாருக்கும் நல்லதே நடக்கணும்னு வேண்டிக்கின்னு நம்ம இந்த அரிசியை போடுறோம். ஒரு ஒரு பருக்கும் நம்ம பரம்பரையே சேரும், நல்லதே நடக்கும் எல்லாருக்கும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு பச்சரிசி பால் பொங்கல் செய்ய போகிறோம். எல்லாருக்காகவும் வேண்டிக்கிறோம், நீங்களும் எல்லாரும் வேண்டிக்குங்க. நம்ம குலதெய்வத்துக்கு வந்து பொங்க வச்சு வருஷத்துக்கு ஒரு வாட்டி சித்திரை மாதம் சித்திரை மாதம் வந்துட்டு அப்பா சொல்லி கொடுத்துட்டு போனார். அவர் இல்லை, இருந்தாலும் நாங்கள் ஃபாலோ பண்ணுறோம். சொந்த பந்தம் எல்லாம் ஒன்றா வந்துட்டு பொங்கல் வச்சுட்டு அபிஷேகம் பண்ணிவிட்டு சாமி கும்பிடணும். பன்னெண்டு மணிக்குள்ளே கும்பிடணும்.
நான் இங்கே போய் பால் இது அரிசிக்கு தண்ணி எடுத்து வருவோமா கொஞ்சம்?
போதும் போதும், கரெக்டாக இருக்குது, கரெக்டாக இருக்குது. ஃபுல்லாக வந்துடும், ஃபுல்லாக வந்துடும்.
சரி,
இந்த தண்ணி நல்ல தண்ணி தானே?
தண்ணி தண்ணி அது வேணாம் வேணாம், கீழே ஊற்றிட்டு இது சொம்பு தான், சொம்பு இங்கே இருக்கா?
நல்ல தண்ணி தானே? அதான் கீழே ஊற்றிடுறேன். தண்ணி கொஞ்சம் எடுத்துகிட்டு வாங்க,
இது நல்ல தண்ணி தானே இது?
போதும். கரெக்டாக போயிடும், கரெக்டாக போயிடும்.
இது இன்னும் கொஞ்சம் தான் போயிடுமா?
இந்தாங்க, இதை எடுத்துட்டு
இந்தாம்மா, அந்த குண்டாலாம் பெரியப்பா வேணும்னா அங்கே கொடுத்து
அவருக்கு வேணும்னா கொடுங்க அதை.
பெரியப்பா வேணும்னா.
என்னாச்சு?
இதோ இருக்கு, இதுல இருந்து கொண்டு கொடுக்கு. இந்த தண்ணி தான்
இது ஊத்தம்மா, சொம்புல இது ஊத்துமா, இது ஊத்து.
மழை பொழியும், விவசாயம் செழிக்க வேண்டும் என்று வேண்டி கொள்ளுங்கள் அக்கா.
ஏம்பா தயிர் அங்கப்பா.
கண்டிப்பா அதுக்காக தான் வைக்கிறது.
தயிர் இந்த பொண்ணு அதை போய்
இந்த வருஷம் நல்ல வருஷமா இருக்கணும். சித்திரை பிறந்தாலே வந்து மழை பொழியணும், விவசாயம் நல்லா வளரணும் வளர்ச்சியா அப்படின்னு வேண்டிக்கிட்டு தான் பொங்கல் வைப்பாங்களே.
தண்ணி குடிச்சு போராட்டம் இருக்குது.
விவசாயம் நல்லா விளைச்சல் வரணும் இந்த வருஷம் அப்படின்னு வேண்டிப்பாங்க. இது மல்லிப்பூ தோட்டம். சர்க்கரை பொங்கல் சாமிக்கு, உங்களுக்கு மதியம் சாப்பாடுக்கு என்ன? வீட்டுக்கு போகணும். வீட்டுக்கு போயிட்டு சமைக்கணும். நான் காலையிலேயே ஆவடியிலேருந்து வரும்போதே பிரிஞ்சி சாதம் செஞ்சு எடுத்துகிட்டு வந்துட்டேன். தயிர் பச்சடி. பேரன் பேத்தி ரமேஷ் காட்டுங்கள். அப்பா பேத்தி கொஞ்சம் உடம்பு சரியில்லைப்பா, லேட்டாக வருவா.
நான் மாற்றி பேசுறேன்.
ஆமாம்.
அது கூட நான் காலையில் வாங்கி
ரமேஷ் வந்து தூங்குறாரு, லேட்டாக வந்தார், தூங்குறாரு. கரெக்ட் டைமுக்கு வருவார். அப்புறம் வெயில் பா இங்கே, அவர் கொஞ்சம் மாத்திரை போட்டார், டயர்டாக இருக்குது, அதனால தூங்குறாரு வீட்டில். ஏசி போட்ட மாதிரி இருக்குது இங்கே. வேப்ப மரம் ஜில்லுன்னு இருக்குது பாருங்க.
தயிர் பால் கூட அங்கேருந்து வாங்கி வரோம், நீ தான் வாங்கிக்கணும். தயிர் பால் கூட நான் வாங்கணும் அங்கேருந்து.
ரொம்ப இங்கே பாருங்க எவ்வளோ அழகா இருக்கு வேப்ப மரம். பெட்ஷீட் எத்தனை வந்து என் கையில் கொடுத்தியா இப்போ வரைக்கும்?